Viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மணமகனுக்கு மணமகள் தேவை, அது சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற பதிவுகளை எல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். மணமகனை பற்றிய விவரங்கள். மணமகன் பெயர் ஆர். அருணகிரி. இவர் ஜூலை மாதம் 30ஆம் தேதி 1984ஆம் ஆண்டு பிறந்தவர். பிடெக் படித்துள்ளார். பிரபல விப்ரோ கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் பணிபுரிகிறார். இவருக்கு ஆண்டு வருமானம் 12 லட்சம் ரூபாய். இவர் மகம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். சிம்ம ராசி, கன்னி லக்னம். இவருக்கு தாயார் உண்டு. தந்தை சமீபத்தில் இறந்துவிட்டார். இவர் கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர். சென்னையில் வேலை பார்க்கிறார். செங்குந்தர் கைக்கோளார் இனத்தை சேர்ந்தவர். இவருக்கு ஒரு தம்பி உள்ளார். அவர் ஜெர்மனியில் பணிபுரிகிறார். மணமகனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது. மனைவி உடல்நலம் இல்லாமல் இறந்துவிட்டார். குழந்தை இல்லை. மறுமணம் செய்ய விரும்புகிறார். நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் மணமகனை பற்றிய முழு விபரம், JATHAKAM, போட்டோ போன்ற விவரங்களுக்கு இந்த செல்போன் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனலில் இலவசமாக manamakal அல்லது manamakan தேவை விளம்பரம் தரப்படும். எங்கள் சேனலில் வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்கள் சேனலில் இலவசமாக நீங்கள் விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் JATHAKAM பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும்? எப்போ வேலை கிடைக்கும்? கடன் தொல்லை எப்போ தீரும்? எப்போ பண வரவு கிடைக்கும்? பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதெல்லாம் எப்போ தீரும்? சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும்? எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா? எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா? எப்போ சொந்த வீடு கட்ட முடியும்? ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா? சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா? எப்போ குழந்தை கிடைக்கும்? இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.